எப்படியோ கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது.
கல்யாணத்தில் மாப்பிள்ளைக்கு ஏதோ விருப்பம் இல்லாத மாதிரி இருந்ததுங்க.
எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத, இங்க ஏதாவது பதட்டத்துல இருப்பாங்க. கல்யாணம்னு நான் சும்மாவா? இவர் நம்ம நெப்புவோட சொந்தக்காரர் தானே சார்? என்னப்பா? சார், மொத பந்தியில் ரெண்டாவது வரிசை காலியாக இருக்குதுங்க, நீங்கள் எல்லாம் போய் உட்காந்துக்கலாங்க. அப்படியா? சரி, இதோ போகிறோம்ப்பா. ஏம்மா, நீங்கள் எல்லாம் போய் உட்காந்து சாப்பிடலாமில்ல?
சரி, நீங்களும் வாங்க.
ஆமாண்ணே, நீங்களும் வாங்க, வந்து எல்லாரும் ஒன்றா சாப்பிடலாம்.
வர்றேன் வர்றேன், நீங்கள் போங்க. முதல்ல பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் சாப்பிட வைங்க, போங்க.
சரி வாங்க, நம்ம போகலாம். போய் பிள்ளைங்களெல்லாம் சாப்பிட வச்சுட்டு வரலாம்.
இதை இவன்கிட்ட கேட்கலாமா வேணாவா? கேட்டுடலாம், இல்லைன்னா நமக்கு தூக்கம் கூட வராது. ஏப்பா தம்பி, உனக்கு ஏன் உங்க அப்பா மாப்பிள்ளைன்னு பேர் வச்சாரு? இது வரைக்கும் இப்படி ஒரு பேரை வச்சு யாரையும் நான் பார்த்ததே இல்லை. அதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கா தம்பி? அது வந்துங்க சார், எங்க அப்பாவுக்கு ஒரு வாட்டியாச்சும் கல்யாண மாப்பிள்ளை ஆகணும்னு ரொம்ப வருஷமா ஒரு கனவு இருந்துச்சுங்க சார். சரி. ஆனா பாருங்க சார், அவருக்கு அந்த கனவு கடைசி வரைக்கும் நிறைவேறவே இல்லைங்க சார். அதான் நான் பிறந்ததும் அவரோட கனவை நிறைவேற்றிக்க எனக்கு மாப்பிள்ளைன்னு பேர் வச்சிருக்காங்க சார். ஓ, அப்படியா? அப்படிதானுங்க சார். நீங்க போய் சாப்பிடுங்க போங்க. இந்த பையன் என்ன சொல்லிட்டு போறான்? எனக்கு ஒன்றும் புரியலையே. அவங்க அப்பா கல்யாண மாப்பிள்ளை. எனக்கு ஒன்றும் புரியலையே. அவங்க அப்பா கல்யாண மாப்பிள்ளை ஆகாம இவன் எப்படி பிறந்தான்?
அவன்கிட்ட யாராச்சும் பேர் காரணம் கேட்டா இப்படிதான் சொல்லுவான். நீங்க இப்பதானே இந்த கதையை கேக்குறீங்க, அதான் உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்குது. எங்களுக்கு பழகி போச்சு. இவங்க அப்பனுக்கு கல்யாணம் ஆனதை நாங்களும் பார்த்ததில்ல.
என்ன சொல்றீங்க? அவர் உங்க சொந்தக்காரர்னு சொன்னீங்க? ஆமா, அவங்க அப்பன் பெருமாள் எனக்கு சித்தப்பா மவன்தான். அப்போ அவர் யாருக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ? இல்லையே, கல்யாணமே பண்ணிக்கலன்னு சொல்றான். அவன் மாப்பிள்ளையாக முடியலன்னு தானே அவன் பிள்ளைக்கு மாப்பிள்ளைன்னு பேரு வச்சிருக்கான். என்ன சொல்றீங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன். தாத்தா அடிச்சிட்டாருன்னு சின்ன வயசுல ஊரை விட்டு ஓடி போயிட்டானுங்க பெருமாள். எலவட்ட வயசா இருக்கப்ப திரும்பி வந்தான், கையில குழந்தையோட. என்னடா விவரம்னு கேட்டதுக்கு இது நான் பெத்த புள்ளதான்னு சொன்னான். சரிடா, உன் பொண்டாட்டி எங்கடான்னு கேட்டதுக்கு எனக்கு கல்யாணமே ஆகலையேன்னு சொன்னான். அப்புறம் எப்படிடா பெருமாள் கையில புல்லுன்னு கேட்டா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் புள்ள பெத்துக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறான்.
நாங்க என்னன்னு நினைக்கிறது? இவனோட அம்மா யாரு என்ன விவரம்னு நாங்களும் பல தடவை அவன்கிட்ட கேட்டு பார்த்துட்டோம். அப்புறம் அப்படியே விட்டுட்டோம். பெருமாள் இந்த கல்யாணத்துக்கு வரலையா? இந்த கல்யாணம் இல்ல, ஊருக்குள்ள எங்க கல்யாணம் நடந்தாலும் வரவே மாட்டான். அட, அவன் சொந்த தம்பி கல்யாணத்துக்கே வந்து நிக்கலையே அவன். கல்யாணம் காரியம் மட்டும் இல்ல, எந்த நல்ல காரியத்திலையும் கலந்துக்க மாட்டான். எல்லா வேலை பார்ப்பான், கடுமையா உழைப்பான், சம்பாதிப்பான். சம்பாதிச்ச காசு மொத்தத்தையும் குடிச்சே அழிச்சிட்டு சர்ச்சு மயானத்துல போய் படுத்துருவான். அவன் புள்ளைக்கு மாப்பிள்ளை சிங்கம்னு பேர் வச்சதோட முடிஞ்சிருச்சு அவன் கடமை. அது தானா வளர்ந்து நிக்குது, அவ்வளவுதான். ஏன் அப்படி நடந்துக்கிறாரு அவரு? அதான் காரணமே தெரியலையே. அப்போ இந்த பையன் படிக்கலையா? ஏன் படிக்கல? அதெல்லாம் நல்லா படிச்சிருக்கான். எங்க ஊர் மாதா கோயில் ஃபாதர் தான் இவனை படிக்க வச்சதே. ரொம்ப நல்ல பையன். ஊருக்குள்ள ஏதாச்சும் விசேஷம்னா எல்லா வேலையும் பார்த்து கொடுப்பான். ஓ, அவன் என்ன வேலை பார்க்குறான்? ஏதோ தனியார் கம்பெனில சூப்பர்வைசரா இருக்கான். இந்த சினிமாவில எல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்டாகவும் நடிக்க போவான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சினிமாவில் சின்ன சின்ன ரோல்ல நடிப்பாங்க. ஆனா என்ன, படத்துல ஒரே ஒரு செகண்ட் தான் வந்துட்டு போவானுங்க. அதுக்கே தியேட்டர்ல உட்கார்ந்துட்டு குத்தாட்டம் போடுவானுங்க. பெரிய நடிகரா நடிச்சிட்டாங்கன்னு வைங்க, அவ்வளவுதான், பிடிக்க முடியாது இவனுங்களெல்லாம். சரி வாங்க, நம்ம சாப்பிட போவோம். அப்புறம் பந்தியில இடமில்லாம போயிட போகுது. பாவம், அம்மா யாருன்னு தெரியாம வளர்ந்துருக்கான் பையன். அவன்கிட்டயாச்சும் அவங்க அம்மா யாருன்னு இந்த பெருமாள் சொல்லி இருக்கலாமே. அந்த மனுஷன் ஏன் இப்படி இருக்காரு?
ஹாய், நான் தாங்க. அப்போ நம்ம மாப்பிள்ளைய பெற்ற மகராசி யாரா இருக்கும்? அப்போ பெருமாளுக்குள்ள பெரிய ரகசியமே ஒளிஞ்சிருக்குமோ? பிடிப்போம், கூடிய சீக்கிரமே நம்ம கண்டுபிடிப்போம். அப்புறம் இன்னைக்கு ராத்திரி என்ன, நம்ம நெப்புவுக்கு மொத ராத்திரி தான். அங்கே என்ன அலப்பறை பண்ண போகிறாங்களோ அதை போய் பார்க்கலாம் வாங்க.
அது ஒன்றும் இல்லை, இந்த கட்டில் அலங்காரம் எல்லாத்தையும் ரெடி பண்ணனவங்க எனக்கு வாச்ச நண்பனுங்க தான். அதான் எங்கேயாச்சும் கட்டில் காலை உடச்சி கிடச்சி குசும்புத்தனம் பண்ணி வச்சிருக்காங்களன்னு பார்த்துட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. என்னது இது? செம்புல பாலா?
அதை அப்படி ஓரமா வச்சுட்டு உட்காரு. இரு இரு, கட்டில்ல உட்காராத. இவனுங்களை நம்ப முடியாது. பூவுக்கு அடியில பாம்பு கீம்பு என்னத்தையாச்சும் வச்சாலும் வச்சிருப்பானுங்க. உட்கார்ந்த உடனே வெடிக்கிற மாதிரி. ஒரே ஒரு நிமிஷம் இரு. இதுல உட்காரு, நான் உன்கிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு.
வாங்க, நாமளும் இந்த பக்கம் உட்காரலாம். என்னதான் அவகிட்ட பேச போறான்னு கதை கேட்போம். ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே உட்காந்து கதை கேட்டா கொலை குத்தமாக போயிட போகுதுன்னு கேட்குறேன். வாங்க, நம்ம உட்காந்து கேட்கலாம். யாருக்காச்சும் பசிச்சா அந்த பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. அப்படியே ஸ்வீட் இருக்கு, அதெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. தெரியுதா? என்னங்க அம்மனிங்களா, நான் சொல்கிறது சரிதானுங்க. யாருக்காவது பசிச்சா இந்த பழத்தை உரித்து சாப்பிடுங்க. அதனால தான் இந்த பக்கம் உட்காந்துருக்கோம். இதுங்க எப்படா பேச ஆரம்பிக்கணும்னு நம்ம வேற பழத்தை எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுங்க என்ன ஆளையும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க கூட மாட்டேங்குதுங்க. எம்புட்டு நேரம் இன்னைக்கு நைட்டு பொழுது இப்படியே தான் போகும் போலையே. நிறைய பேசணும் உட்காருன்னு பெரிய இவன் மாதிரி அவளை எதிரில் உட்கார வச்சுட்டு இவன் என்னவோ போர்வை தறிக்கிட்டு இருக்கான். நகத்தை கீறி கீறியே போர்வை ஓட்ட விழுந்துரும் போல. காலையில் ருக்குமணி அம்மாக்கு போர்வை மட்டும் கிழிஞ்சி இருந்தது, அவ்வளோதான், கண்ட மணிக்கு கழுவி கழுவி ஊற்ற போகுது. அட கடவுளே! இந்த அமைதியாக இருக்கிறதுக்கு நான் ஒரு பாட்டை கூட சேர்த்துருக்கலாம் போல. அடே அப்பா டேய், அவகிட்ட எதையாவது பேசேண்டா. நாங்களும் எம்புட்டு நேரம்தான் போர் அடிக்காத மாதிரியே உன் மூஞ்சியே பார்த்துட்டு உட்கார்றது. இருங்க இருங்க, இப்போ பேசிடுவான். நெப்புக்கு இது புது அனுபவம் இல்லையா? முன்ன பின்ன செத்தா தானே சுடுகாடு தெரியும். ச்சே, நல்ல நேரத்தில் அபசகுணமாக பேசப்படாது. முன்ன பின்ன அனுபவிச்சாதானே ஃபர்ஸ்ட் நைட்னா என்னன்னே தெரியும்.
அவ உள்ள வந்தப்ப கூட ஒன்றும் தெரியல. இப்போ ரொம்ப கிட்டக்க எதிரில் இருக்கவும் அவளும் அவளோட அலங்காரமும் ஆளை தூக்குது. தலையை குனிஞ்சிட்டு இருக்கிறதால அந்த லிப்ஸு இருக்கு பாருங்க, அந்த லிப்ஸு அது அழகா வடிவா வேற தெரியுது.
பயபுள்ளைக்கு பேச்சு மூச்செல்லாம் போய் ஸ்டார்டிங் ட்ரபுளாக ஆயிடுச்சு. பேசுறதுக்கு மட்டும்தான், வேற எதுக்குன்னு யாரும் தப்பாக நினச்சி போடாதீங்க அம்மணிகளா. அப்பாடா, இதோ தொண்டையை செரும ஆரம்பிச்சிட்டான். பேசிடுவான் பேசிடுவான். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, நம்ம நெப்பு எப்படி பேச ஆரம்பிக்கிறான்னு மட்டும் பாருங்க.
என்ன தொண்டைக்குள்ள இருந்து கரப்பாம்பூச்சி சத்தம் மட்டும்தான் வருது, பேச்சு வரமாட்டேங்குது. எம்மா மது, நீயாவது கொஞ்சம் பேச, என்னன்னு கேள.
உன் பேரு மாது தானே?
மாது இல்லை, மது.
கரெக்ட் கரெக்ட், மது. சரி சொல்லு, உன் காதல் கதையை கேட்போம்.
டேய், எங்க வந்து என்ன பேசுறடா நீ? நெப்பு, கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா?
ஏம்மா அழுகுற? நான் தப்பாலாம் கேட்கல. அவனை நம்பி எப்படி லவ் பண்ண, என்னாச்சு ஏதாச்சு தான் கேட்டேன். சரி, உனக்கு கஷ்டமா இருந்தா சொல்ல வேணாம், விடு.
எவன்டா இந்நேரத்துக்கு? முதல்ல நாமெல்லாம் ஒளிஞ்சிக்கலாம் அம்மனிகளா.
சாரி மச்சி, ஆரம்பிச்சிட்டியா? சீ நாயே, உள்ள என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க பாத்ரூம்குள்ள?
சாரி மச்சி, சாரி சாரி மச்சி. நானும் மாப்ஸும் கட்டில் அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தோமா, திடீர்னு எனக்கு தலையை சுற்றிக்கிட்டு வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே போய் உட்கார்ந்த உடனே தூங்கிட்டேன்னா மயங்கிட்டேன்னு தெரியல மச்சி. இப்போதான் முழிப்பு தட்டுச்சு. எந்திரிச்சு வந்து பார்த்தா நீ என்ன தரையில் உருண்டுட்டு இருக்க? ஏன்டா என்னாச்சு?
பைத்தியக்கார நாயே நாயே, தூங்குற இடமாடாது, லைட்டை கூட போடாம பாத்ரூம் போவ?
நான் போகும்போது கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருந்தது மச்சி. எனக்கு தான் லைட் போட்டு போனால் வராதுன்னு உனக்கு தெரியும்ல. சாரி மச்சி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
அவளை வச்சுக்கிட்டு என்னால் அசிங்கமாக கூட திட்ட முடியல. என்னை கொலகாரன் ஆக்காம வெளியில போயிரு. உன்னெல்லாம் யாருடா கட்டில் அலங்காரம் பண்ண சொல்லி கூப்பிட்டது?
நம்ம மாப்ஸு தான். உனக்காக வெளியூர்லேருந்து ஸ்பெஷலாக சிவப்பு ரோஸ் வாங்கி போட்டிருக்கோம். அங்கே பாரு, கட்டிலுக்கு நடுவில் ஹார்ட் இருக்கே, அதில் கூட நம்ம ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம். என்னடா மச்சி தேடுற?
கைக்கு எது உருட்டை கட்டை எதையாவது அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்குறேன்டா. இருடா 2 நிமிஷம்.
சாரி மச்சி, சாரி மச்சி, இது ஓடியே போயிடுறேன். சாரி சாரி சாரிம்மா சாரி.
இவன் என்ன ரூம்ல இருந்து வர்றான்? டேய், நீ என்னடா இந்த ரூம்ல இருந்து வர்ற? என்னடா நடக்குது இங்க?
ஒன்றும் நடக்கல பெருசு. நெப்பு ஒரு சந்தேகம் கேட்டான், அதான் போய் சொல்லி கொடுத்துட்டு வர்றேன். நீ இதை போய் ஊரை கூட்டி சொல்லிக்கிட்டு இருக்காத, தள்ளு. தப்பிச்சா போதும், ஓடுடா சாமி.
சுத்த மானங்கெட்ட பயலுகளா இருக்காங்களே, இதுலயே மாடா சந்தேகம் வருது உங்களுக்கெல்லாம்?
இதுக்குமாடா ஃப்ரெண்டுகளை கூப்பிட்டு ஐடியா கேட்பீங்க? நாங்கெல்லாம் அந்த காலத்துல.
அட போயா யோ, இந்த ஆளு வேற. இவர் அந்த காலத்தில் ஃபஸ்ட் நைட்டு கொண்டாடின கதையெல்லாம் நமக்கு தேவையா இல்லை தேவையான்னு கேட்குறேன். நாம் மறுபடியும் நெப்புக்கிட்டே போவோம் வாங்க.
நான் பாத்ரூம்ல எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போ யாருமே இல்லை. வெளியில பூட்டு பூட்டி வந்தாச்சு. வேற யாருமே இங்கே இல்லை. நீ பயப்படாத, தப்பா எடுத்துக்காத. எனக்கு ஃப்ரெண்டாக வாச்சது அம்பட்டும் அறவேக்காடு தான். நிஜமாவே உள்ளே போய் தூங்கிட்டான் போல. வேற தப்பான எண்ணெல்லாம் ஒன்றும் இருக்காது. நீ ஒன்றும் மனசுல வச்சுக்காத, சரியா?
ம்.
என்னடா இவங்க அமைதியாகவே இருந்து சாதிச்சிருவாங்க போலயே.
நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போதே அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காலேஜ் ரோட்டில் ஒரு மொபைல் ஷாப் இருக்குது. அங்கே தான் அவன் எப்போவுமே இருப்பான். மோஸ்ட்லி நாங்கள் ஃபோனில் தான் பேசிக்குவோம். நல்லவன்னு நினச்சி தான் லவ் பண்ணேன்.
ம்.
அவனும் என்கிட்ட டீசெண்டாக தான் நடந்துக்குவான். அவன் தப்பானவன் மாதிரி அவன்கிட்ட எதுவுமே எனக்கு தெரியல. காலேஜ் முடிஞ்சதுமே அப்பா மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. உங்கள் வீட்டில் சொல்லி பொண்ணு கேட்டு வாடான்னு அவன்கிட்ட சொன்னேன்.
வந்தானா?
வரலை. நீ முதல்ல உங்கள் அப்பா கிட்ட பேசுன்னு சொன்னான். எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் கூட ஏற்றுப்பாங்க, எங்கள் அம்மா எனக்கு ரொம்ப சப்போர்ட் அப்படின்னு சொன்னான். அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி என்னை அவங்கக்கிட்ட பேசவும் வச்சானே. அவங்களும் நல்லா தான் பேசுனாங்க. உங்கள் அப்பா ஒத்துக்கலைன்னா நீ கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துருங்கம்மான்னு நான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னுலாம் சொன்னாங்க.
சரி.
அந்த தைரியத்தில் தான் நான் எங்கள் அப்பா கிட்ட பேசினேன். அப்பா என்னைய அடித்து போட்டுட்டாரு. அவசர கல்யாணம் ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நான் ரொம்ப முரண்டு பிடிச்சி உண்ணாவிரதம்லாம் இருந்தேன். விஷத்தை வாங்கிட்டு வந்து சோத்துல கலந்து அம்மா தங்கச்சி தம்புக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அவர். எங்களுக்கு கொல்லி வச்சுட்டு அவன் கூட போய் சந்தோஷமா இருன்னு சொன்னார்.
அழாம சொல்றதா இருந்தா சொல்லு, இல்லைன்னா வேண்டாம்.
அழலை அழலை. அப்புறம் நான் அவனுக்கு கால் பண்ணி என்னைய மறந்துருன்னு சொல்லிட்டு வச்சிட்டேன். அப்புறம்தான் அவன் ட்ரெயினில் சூசைட் பண்ணிக்க போகிறதா சொல்லி மெசேஜ் அனுப்பி அதுக்கப்புறம் நடந்தது உங்களுக்கே தெரியும்.
சரி சரி, அவன்கிட்ட மாட்டிக்காம தப்பிச்சு வந்தியே, அது வரைக்கும் சந்தோஷம்.
நான் ஒன்று உங்ககிட்ட கேட்கவா?
கேளு.
நீங்கள் என்னைய பற்றி உங்கள் மனசில் என்ன நினச்சிருக்கீங்கன்னு தெரியல. எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நான் லவ் பண்ணதை தவிர வேறு எந்த தப்பும் பண்ணலை. என்னை பற்றி ஏதாவது தப்பாக நினச்சிருக்கிறீங்களா?
சேச்சே, அப்படிலாம் இல்லை.
உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் எப்படி நன்றி சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. அவர் மட்டும் சரியான நேரத்தில் எங்கள் அப்பாவை அனுப்பி வைக்கலைன்னா அந்த ராஸ்கல் என் வாழ்க்கையை நாசமாக பண்ணியிருப்பான். இப்போ நினச்சாலும் உடம்பெல்லாம் நடுங்குது எனக்கு. போன ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன் போல, அதான் கடவுள் உங்கள் கூட என்ன ஜோடியாக சேர்த்துருக்கிறாரு.
அதெல்லாம் சரி, ஆனா அவன் கூட போறதுக்காக என்னையே அண்ணன்னு சொன்ன பாத்தியா? அதை மட்டும் என்னால மறக்கவே முடியாது, மன்னிக்கவும் முடியாது. இப்போ கூட அதான் திரும்ப திரும்ப என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்குது.
ஐயோ சாரி சாரி சாரி, ப்ளீஸ் அதை மட்டும் மறந்துடுங்க. அது அந்த நேரத்தில் என்ன பண்ணுறது என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போயிருக்கும்ல, எனக்கு புரியுது. சாரிங்க, சாரி சாரி.
சரி பரவாயில்ல விடு. ஐயராத்துல ஆத்துக்காரரை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுருக்கேன்னு நினைச்சு மனசை தேத்திக்கிறேன். இப்ப என்ன ஏழரை வந்திருக்குன்னு தெரியலையே. அம்மா, என்னம்மா இந்த நேரத்துல வாசல்ல கூட்டம் போட்டு நிக்கிறீங்க?
எங்கடா அவ?
யாரு?
நீ தள்ளு. முகூர்த்தத்துக்கு முன்னாடி எவன் கூடவோ ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் ஓடி போனியாமே. உங்கள் அப்பா உன்னை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து மணவரையில் உட்கார வச்சாராமே, உண்மையாடி அது?
அம்மாவுக்கு எப்படி தெரிஞ்சது?
என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாக நிற்கிற? சொல்லுடி பதில. ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் ஓடி போனியா நீ?
அம்மா, எதுக்குமா இப்போ அந்த பொண்ணை இப்படி நிக்க வச்சு மிரட்டி கேள்வி கேட்டுட்டு இருக்க?
இவ என்ன காரியம் பண்ணான்னு உனக்கு தெரியாது நெப்போலியா.